ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்க ஒரு ட்ரஸ்டடான ஜாபை பற்றி பார்க்க போகிறோம். B S H அப்படிங்கிற ஒரு ஜாப் ஆல்மோஸ்ட் இது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக இல்லை, ரொம்ப மாதங்களாகவே நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு நம்ம இந்தியாவில். ஓகே, இதை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். B S Hங்கிற ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் மேனுஃபேக்சர் லிமிடெட். ஓகேங்களா? யாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப லோ பட்ஜெட்லேயும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து இன் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் தான். இது எப்படி ரன் ஆகுது, இவங்க நம்மளுக்கு எப்படி பேமெண்ட் கொடுக்குறாங்க, இதில் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு, இது எப்போ ஸ்டார்ட் ஆனது, இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது, எப்படி வித்ட்ரா பண்ணுறது, எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? B S H அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்ம இந்தியாவில் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கிருச்சு. இன்னுமே நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. இது எப்படி இப்போ ரன் ஆகிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஓனா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஓகேங்களா? ஓனா உற்பத்தி பண்றாங்க. அது வந்து எப்படியா இருக்கும், T V, washing machine, fridge, loud speaker எல்லாமே ஹோம் வீட்டுக்கு யூஸ் பண்ற அனைத்துமே அவங்க ஓனாவே உற்பத்தி பண்றாங்க. அதை என்ன பண்றாங்க, ஓனா ஒரு இடத்துல வந்து நம்ம திங்ஸ் வாங்குறோம்னா கடையில போய் வாங்குறதுக்கும் அது உற்பத்தி பண்ற இடத்துல போய் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஓகேங்களா? அது உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த கம்பெனில நாம போய் ஒரு ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம வாங்குறோம். அவங்கள்ட்டே நம்ம வாங்கி திருப்பி அவங்க அவங்கள்ட்டே நம்ம அதை கொடுக்குறோம். கொடுத்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த ப்ராடக்டை என்ன பண்றாங்க, வேற இடத்துல போய் சேல்ஸ் பண்றப்ப அதுல கிடைக்கிற ப்ராஃபிட்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்குமே சூப்பரா பேமெண்ட் வருது. பேமெண்ட் நம்ம விட்ரால் கொடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நம்மளுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது இப்போ எங்க இருக்குன்னா, இது வந்து ஜெர்மனி பேஸ் பண்ண கம்பெனி தான். ஓகேங்களா? ஜெர்மனிலேருந்து ஸ்டார்ட் ஆனது ஃபர்ஸ்ட் கம்பெனி. இப்போ வந்து நம்மளோட சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூரத்துல இருக்கு. இதோட அட்ரஸ் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த B S H நிறுவனத்துல எக்கச்ச எக்கச்சக்க நபர்கள் வந்து இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய அவங்களோட குரூப்ல கூட அதை டெய்லியுமே போஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சேலரி கிடைக்குது நீங்களே பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, நான் ஃபுல்லா எல்லாமே சொல்றேன். சர்டிபிகேட்டும் கொடுக்குறாங்க. நிறைய லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருமே இதுல வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க, நான் ரொம்ப பெரிய பட்ஜெட் போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப லோ பட்ஜெட் நானூத்தி அறுபது ரூபாய்க்கு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க நானூத்தி அறுபது ரூபாய்க்கு ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே போனஸும் கொடுக்குறாங்க. அதை நீங்க உடனே விட்ராவும் எடுத்துக்கலாம். ஓகே, அவங்க வந்து நம்மளுக்கு எப்படி வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா, அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு திங்ஸை வாங்குறோம், வாங்கிட்டு திருப்பி அவங்களுக்கே அதை சேல் பண்றோம். ஓகேங்களா? அவங்கள்ட்டே கொடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த திங்ஸை என்ன பண்றாங்க, வெளியே போய் விற்கிறாங்க. வெளியே வெளியே போய் வித்துட்டு அதுல கிடைக்கிற ப்ராஃபிட்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? புரியும் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இதில் வந்து டெய்லி இன்கம் கொடுக்குறாங்க, வீக்லி இன்கம் கொடுக்குறாங்க, சேல்ரி மந்த்லி சேலரியும் கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு டீமுக்கும் சர்டிஃபிகேட்டும் அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எல்லாரும் கேட்பீங்க இந்த கம்பெனி அட்ரஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இது கம்பெனி, இதுதான் கம்பெனி அட்ரஸ். ஓகேங்களா, இந்த கம்பெனி அட்ரஸை டேரெக்டாக நீங்கள் போய் விசிட் பண்ணுறதுனாலும் பாருங்கள். கூகுள் மேப்பில் கூட நீங்கள் போய் இந்த அட்ரஸ் பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நீங்கள் கூகுள் மேப்பில் அடிச்சிங்கன்னா கூட அவங்களுக்கு full details, contact number, located, என்னைக்கு எப்போ ஓப்பனில் இருக்குது, எப்போ க்ளோஸ் ஆகிருக்கு எல்லாமே நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்துட்டு நீங்கள் கூட டேரெக்டாக போய் விசிட் பண்ணுறதுனால விசிட் பண்ணலாம். ஓகேங்களா, நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குது, எல்லாருக்குமே நல்ல ஒரு இன்கம் கிடைக்குது. ஓகேங்களா, யாருமே மிஸ் பண்ணாதீங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட் தான், லோ இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். எல்லாருமே இதில் வந்து ப்ராஃபிட் எடுக்கணுங்கிறதுக்காக லோ இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா, அந்த ஒரு அதாவது நானூற்றி அறுபது ரூபா வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஆன்லைனில் பொறுத்தவரையுமே எல்லாருமே கொஞ்சம் பயப்படுற விஷயம் தான். அதனாலே அவங்க கொஞ்சம் லோ பட்ஜெட் வச்சுருக்காங்க. இதில் மா நீங்கள் ஒரு நானூற்றி அறுபது ரூபா வந்தீங்கன்னா எவ்வளோ போனஸ் கொடுக்குறாங்க, அதை எப்படி கிளைம் பண்ணுறது எல்லாம் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதாவது அந்த ஆசிரமம்லாம் இருக்குது, அதுக்கு அப்புறம் வந்து ஸ்கூல்ஸு, அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க, அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்களை பற்றி இந்த பிஸ்னஸை பற்றி நியூஸ் பேப்பர்லாம் கூட வந்திருக்கு. ஓகேங்களா, இந்த பாருங்க, ஸ்கூலுக்குலாம் அதிகமாக டொனேட் பண்ணியிருப்பாங்க. மீட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. அந்த மீட்டிங்கோட பிக்சர்ஸ்லாம் இங்கே அனுப்பியிருக்காங்க. எல்லாருக்குமே இந்த B S H அப்படிங்கிற கார்டை கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே நிறைய பேர். இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் நிறையா ஜெர்மனியில் தான் ஃபர்ஸ்ட் உருவானதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவிலே கிட்டத்தட்ட அஞ்சு மாநிலத்துலன்னு நினைக்கிறேன், அஞ்சு மாநிலத்தில் இது ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இதில் வந்து ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ரெஃபர் பண்ணால் வேறு லெவலில் இன்கம் எடுக்கலாம். ஓகேங்களா, ரெஃபர் பண்ணால் நல்ல இன்கம் எடுக்கலாம். ஆனால் ரெஃபர் பண்ணாமலேயும் உங்களுக்கு இன்கம் நல்லா வரும். டெய்லி இன்கமே நீங்கள் வந்து விட்ராவலும் எடுத்துக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸாக இதோட ஹிஸ்ட்ரி இருக்குங்கிறப்பல சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஐம்பது கண்ட்ரிஸில் இது ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில் கூட நிறைய இடத்துல ரன் ஆகிட்டு இருக்குங்கிறப்பல அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கூட போய் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். நீங்கள் சாதாரணமாக கூகுளில் போய் பிஎஸ்ஹெச்னே அடிங்க, உங்களுக்கு அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், இதில் வந்து இன்கம் பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ ஒரு ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸ்டு இன்கம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இன்விடேஷன் போனஸ் இன்கம் கொடுக்குறாங்க. அப்புறம் டீம் கமிஷன் இன்கம் கொடுக்குறாங்க. மந்த்லி சேலரி இன்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு கேம் போனஸ், அப்புறம் ஸ்டூடியோ இன்கம், இந்த மாதிரி நிறைய வகையான இன்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணாமையும் நல்லாவே இதில் ஏர்ன் பண்ணலாம். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ராடக்டோட ரெவன்யூ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டாக உள்ளது. எப்போதுமே கம்பெனியில் இந்த இந்த ப்ராடக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறையா நேரத்தில் ஆஃபர் போடுவாங்க. நீங்கள் அந்த ஆஃபர் டயத்தில் கூட போய் கிளைம் பண்ணி, ஆனால் இது பேசிக்காக எல்லாருக்குமே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான் இருக்கும். ஓகேங்களா, இதை தாண்டியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை பற்றி நான் சின்ன சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இந்த ஸ்பீக்கர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ரெட் கலர் ஒரு ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் வாங்குறீங்க. எவ்வளோ கொடுத்து வாங்குறீங்கன்னா நானூற்றி அறுபது ரூபா கொடுத்து வாங்குறீங்க.
நானூற்றி அறுபது ரூபா கொடுத்து வாங்குறதுல டெய்லி இன்கம் உங்களுக்கு இருபத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க. டெய்லி இன்கம் இருபத்தி மூணு ரூபா. நீங்கள் வந்து நாற்பது நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டல் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் பர்ச்சேஸ் லிமிட் வந்து ஒரு தடவை தான். நீங்கள் ஒரு தடவை மட்டும் தான் இந்த நானூற்றி அறுபது ரூபா பேக்கேஜை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் நானூற்றி அறுபது ரூபாய் இன்னொரு நானூற்றி அறுபது ரூபா போட்டுக்கலாம்னா கண்டிப்பாக நான் இன்னொரு நானூற்றி அறுபது ரூபா போட முடியாது. கீழே பாருங்கள், மூவாயிரம் ரூபா பிளான் இருக்குது பாருங்கள். அதில் வந்து டெய்லி இன்கம் நூற்றி நாற்பத்தி ஒரு முப்பத்தி நாலு நாளைக்கு தான் இதோட ப சர்க்கிள்னு சொல்லியிருக்காங்க. ப்ராஃபிட்டு எல்லாமே இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த பிளானில் வந்தால் எவ்வளோ இன்கம், எத்தனை நாளைக்கு எவ்வளோ இன்கம் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கிது, அப்புறம் வந்து இதை நீங்கள் எத்தனை வாட்டி பை பண்ணிக்கலாம், எத்தனை வாட்டி நீங்கள் லிமிட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே அதே மாதிரி ஆஃபரில் வந்து நிறையா வரும். முக்கியமாக கிச்சன் ப்ராடக்ட் வந்து ஆஃபரில் நிறையா வரும். அதை நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணால் பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் அவங்க வந்து அந்த குரூப்பில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாரும் அந்த குரூப்பில் இருங்க. அந்த குரூப்பில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஜாயின் பண்ண உடனே நீங்கள் அந்த குரூப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும் என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கு, என்னென்ன வருது, எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ இன்கம் கிடைக்குது, எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது, எல்லாமே அந்த குரூப்பில் அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஓ ஓகேங்களா? அப்புறம் வந்து எல்லாரும் கேட்பீங்க இதில் வந்து லெவல் இன்கம் இருக்கான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக லெவல் இன்கம் இருக்குது. மூணு லெவல் இன்கம் தான். மூணு லெவல். நாலாவதாக நீங்கள் ஒருத்தங்களை டேரக்ட் இன்கம் பண்ணீங்கன்னா அது ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு மொத்தமே மூணு லெவல் தான். ஓகேங்களா? அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நானூற்றி அறுபது ரூபா பேக்கேஜில் நீங்கள் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன் பாருங்கள். நீங்கள் வந்து நானூற்றி அறுபது ரூபா பிளானில் இருக்கீங்க. உங்களுக்கு கீழே உள்ளவங்க வந்து பெரிய அமௌண்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களோட ரெஃபர் அமௌண்ட் ஆட் ஆகாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து பெரிய அமௌண்ட்டாக எடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே உள்ளவங்க சின்ன அமௌண்ட் எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு ஆட் ஆகும். நீங்கள் சின்னதை எடுத்துட்டு உங்களுக்கு கீழே உள்ளவங்க பெருசு எடுத்தாலுமா உங்களுக்கு ரெஃபர் அமௌண்ட் ஆட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நானூற்றி அறுபது ரூபா பிளான்ல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆளாக இதே நானூற்றி அறுபது ரூபா பிளான்ல இன்வைட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரெஃபர் இன்கம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. ரெண்டாவது டைரக்ட்டுக்கு ரெண்டாவது லெவலுக்கு உங்களுக்கு இரநூறுவா கொடுப்பாங்க. அடுத்தது மூணாவதுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க. நாலாவதாக ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணுறீங்கன்னா மறுபடியும் நூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. அஞ்சாவதானா இரநூறுவா, மறுபடியும் இந்த நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது இது ம இது மட்டும்தான் ரன் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அது எத்தனை பேர் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட்லேருந்து வரும். திரும்பி நூற்றி ஐம்பது, திரும்பி இரநூறு, திரும்பி இரநூத்தி ஐம்பது, இப்படி தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? மொத்தம் நீங்கள் மூணு பேரை இன்வைட் பண்ணால் உங்களுக்கு அறநூறுவா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அறநூறுவா கொடுப்பாங்க. நீங்கள் மினிமம் வித்ரா இதில் வந்து ஒன் டென் தான், நூற்றி பத்து ரூபா தான் மினிமம் வித்ரா. டே டிடக்ஷன் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த கம்மியிலனா பதினஞ்சு பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், பத்து அப்படிலாம் சொல்லுவாங்க. இதில் வந்து ஆறு பர்சன்டேஜ் தான். ஓகேங்களா? ரொம்ப லோ தான். நீங்கள் வந்து இந்த வித்ரா அமௌண்ட்டும் லோ தான். நீங்கள் நூற்றி பத்து ரூபா இருந்தால் வித்ராவல் எடுத்துடலாம். நூற்றி பத்து ரூபா நீங்கள் வித்ராவல் கொடுத்தீங்க, ஆறு பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக உங்களுக்கு வந்து நூற்றி மூணு ரூபா நாலு பைசா கிட்ட உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் மூவாயிரம் பேக்கேஜ். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டேரக்ட் கொடுக்குறீங்கன்னா முந்நூறுரூவா கிடைக்கும். செகண்ட் டேரக்ட்டுக்கு நானூறுரூவா, தேர்ட் டேரக்ட்டுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. மொத்தம் உங்களுக்கு நீங்கள் மூணு ஆட்களை ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மூவாயிரம் பிளானில் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், அதாவது இன்விடேஷன் போனஸில். அது மட்டும் இல்லாமல் மூணு பேரை ரெஃபர் பண்ணதுக்காக உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா பை போனஸ் அப்படிங்கிறத அவங்க கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கமிஷன் கொடுக்குறாங்க பாருங்கள், ஏபிசிடின்ட்டு. இதில் ஏங்கிறது நாம தான். ஓகேங்களா? பிசிடிங்கிறது நம்மளுக்கு கீழே ஒரு மூணு டைரக்ட் நம்ம கொடுத்துருக்கோம்ல, அதை தான் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு கீழே ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டெய்லி இன்கம் வாங்குறாங்கல்ல, இப்போ வந்து டெ நானூற்றி அறுபதால ஜாயின் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா இன் போனஸ் உடனே கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் உடனே வித்ட்ராவலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளார வந்து ஏர்ன் பண்ணுறது முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் நம்ம உள்ளார போடுறோம். ஓகேங்களா? அதில் வந்து இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெய்லி நம்மளுக்கு இருபத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நானூற்றி அறுபது ரூபா பிளானில் உள்ளே வர்றீங்கன்னா நூற்றி பத்து ரூபா உடனே நம்மளுக்கு போனஸாக நம்மளுக்கே திருப்பி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் உடனே விட்ராவும் எடுத்துக்கலாம். நானூற்றி அறுபது ரூபால நூற்றி பத்து ரூபா போனால் மீதி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட். ஓகேங்களா? அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெய்லி நம்மளுக்கு இருபத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க. இந்த இருபத்தி மூணு ரூபால நம்மளுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு கமிஷன் சொல்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டில் ஒருத்தவங்க நம்ம வந்து ரெஃபர் பண்ணுறதுனால அவங்க டெய்லி இருபத்தி மூணு ரூபா ஏர்ன் பண்ணுறாங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு பத்து பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஒருத்தங்கள்லேருந்து நம்மளுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷனாக கொடுக்குறாங்க. மூணாவதாக ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் டி, அவங்கள்ட்ட இருந்து ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் அப்படின்னு நம்மளுக்கு கமிஷனாகவும் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வருது. இல்லை வந்து நிறையா ஒரு கமிஷன், நிறையா லெவல் இன்கம், நிறையா ரெஃபர், அப்புறம் வந்து ஸ்டார் போனஸ், மந்த்லி போனஸ், அந்த மாதிரி நிறையா போனஸ்ன்னு சொல்லிட்டு நல்ல இன்கம் நம்மளுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நம்ம இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்கள குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த குரூப்லேருந்து ஒரு நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு கோடு மாதிரி அவங்க கொடுப்பாங்க. அந்த போ அந்த கோடை வாங்கி நம்மளுடைய வெப்சைட்டில் பேஸ்ட் பண்ணோம்னா அதுக்குன்னு தனியாக ஒரு மூணு ரூபா ரெண்டு ரூபா நம்ம அதையும் கிளைம் பண்ணிக்கலாம் அந்த போனஸையும். அதெல்லாம் பற்றி ஃபுல்லாக நான் வந்து வெப்சைட்டில் வந்து சொல்கிறேன் பாருங்கள். மந்த்லி சேலரி கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து விஐபி ஒன், விஐபி ஒன்னா நம்ம வந்து ஒருத்தரை மட்டும் இன்வைட் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு வந்து மந்த்லி சேலரி கிடையாது. இதே விஐபி டூனா நம்ம வந்து நம்மளுக்கு கீழே முப்பது பேரை இன்வைட் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு மந்த்லி சேலரியாக ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி விஐபி த்ரீல வந்து நம்மளுக்கு கீழே ஐம்பது பேரை நாம ஜாயின் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு மந்த்லி சேலரி மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. விஐபி ஃபோரில் நம்மளுக்கு கீழே நூறு பேரை இன்வைட் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு மந்த்லி சேலரி எட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இதில் வந்து நிறையா நிறையா அப்கிரேடு, கோல்டு, டைமண்ட் அப்படின்னு நிறையா இது கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் சொன்னாப்புல நிறையா வந்து நம்மளுக்கு இன்கம் நிறையா ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக ஒருத்தங்க ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்க, ரிஜிஸ்டர் லிங்கை கிளிக் பண்ணோன்னா இப்படி தான் இருக்கும். வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை போடுங்க. ரெண்டாவது உங்களுடைய லாகின் பாஸ்வேர்டை கொடுங்க. திருப்பி அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுங்க. அவன் இன்விடேஷன் கோடு இருக்கும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து ஓடிபியை கரெக்டாக இந்த இடத்துல கொடுத்துட்டு கீழே சைன் அப் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு சைன் அப் ஆயிரும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணி உள்ளே வர வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஹோம் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜுக்கு வந்துடும். இங்கே உங்களுடைய பேக்கேஜ் என்னமோ அதை இங்கே சூஸ் பண்ணிவிட்டு கீழே அதே பேக்கேஜ் இங்கே போடுங்க. போட்டுட்டு கீழே மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பேமெண்ட்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, இல்லை மூணு எதை வேணால் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேஜுக்கு தான் வரும். இந்த பேஜில் நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க, ஃபோன்பேவா ஜிபேவா பேடிஎம்மான்னு கேட்கும். அதில் நீங்கள் எது வச்சிருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா பே பண்ணி அவ்வளோதான். அதை கிளிக் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பிளானை வந்து ப்ராடக்ட்டை வந்து பை பண்ணணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹோம் பேஜில் வந்தோன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், கீழே வந்து ப்ராடக்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? கீழே ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து செகண்ட் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் தேவையோ அதை பார்த்து அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து டீட்டெயில்ஸ் கீழே வந்து பை now அப்படின்னு இருக்குல்ல ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கன்ஃ அது நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து பிளானை பை பண்ணிட்டீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க, அப்புறம் வந்து பிளானை பை பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? இதில் வந்து டெய்லி ஒர்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லியுமே நீங்கள் வெப்சைட்டில் போய் கெட் கொடுத்தா தான் அந்த அமௌண்ட் டெய்லி அமௌண்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். அது நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் வெப்சைட்குள்ளே போய் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னோட bsh வெப்சைட்குள்ளே வந்துட்டேன். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய வெப்சைட்டு. இப்போ இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், கெட் கேம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, லக்கி ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ ஓப்பனில் இல்லை, இனிமேல் ஓப்பனில் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஆப்பாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ண போகிறீங்கன்னா இன்வைட் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ரெஃபர் பண்ணுங்கள். இந்த போனஸ் அப்படிங்கிற இடத்துல டெய்லியுமே நான் சொல்லியிருந்தாலும் நைட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு கோடு கொடுப்பாங்க, அதை தான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். அது எப்படி பேஸ்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது அவங்களோட சர்வீஸ். அப்புறம் வந்து my product அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களோ அது இங்கே காட்டும். ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான் இந்த ஆப்ஷன் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் விட்ரால் கொடுக்குறப்ப நீங்கள் யூஸ் பண்ணணும். இது வந்து கூப்பன் கோடு. ஓகேங்களா? ஓகே, அவங்களோட வெப்சைட்லேயே டெய்லி வந்து ஃபோட்டோஸ்லாம் அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த அதை கூட பார்த்து நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி மைங்கிற ஆப்ஷனுக்கு வந்தீங்கன்னா my order அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எந்த பிளானை பை பண்ணியிருக்கீங்களோ அதை இந்த இடத்துல கெட் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஓகேங்களா? கெட்டு கொடுத்தா தான் உங்களுக்கு டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மணி ஆட் ஆகாது. விட வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. டெய்லி உள்ளே வந்து கீழே கெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மணி ஆட் ஆயிரும். நான் வந்து விட்ராவல் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இன்றைக்குள்ளே விட்ராவலும் கொடுத்துட்டேன். நான் விட்ராவல் எடுத்த இதையும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நம்மளோட டிரான்சாக்ஷன்லாம் காட்டும். ஓகேங்களா? இந்த இடத்துல ரீசார்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படிங்கிறத காட்டும். கீழே விட்ராவல் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வந்து எத்தனை வாட்டி விட்ராவல் கொடுத்துருக்கேன் நீங்களே பாருங்கள். வித்ட்ராவல்னால் இங்கே தான் ஷோ ஆகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நான் வந்து ரீசார்ஜ் லைவாக ரீசார்ஜ் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, என்னோட ஹோம் பேஜ் அப்படின்னு இருக்குல்ல, ஹோம் பேஜுக்கு நான் போய்க்கிறேன். ஹோம் பேஜில் போயிட்டு ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோன்னே மேலே பாருங்கள் மூவாயிரரூவா அப்படின்னு போட்டிருக்கல ஒரு பிளான், நான் அதை தான் இப்போ சூஸ் பண்ணுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க.
கீழே ப்ராடக்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா இங்கே தான் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிற பேஜுக்குள்ள வந்தீங்கன்னா இங்கே மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதை நீங்கள் எதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து வேணுங்கிற பேக்கேஜை சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், மெம்பர் கிஃப்ட் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து கிஃப்ட் ஓகேங்களா. இதை நம்ம வாங்க முடியாது, இது நம்மளுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. இந்த பேக்கேஜ் வாங்கினா எவ்வளோ கிஃப்ட்டுங்கிறப்பல கொடுத்துருக்காங்க. இது கிஃப்ட் ஒன்றுங்கிறத இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. கிளிக் பண்ணியிருந்தா இங்கே பாருங்க சொல்றாங்க, நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இப்போ இந்த டிவி போட்டிருக்காங்க பாருங்க ஐயாயிரம் ரூபான்ட்டு. இந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கினோம்னா டெய்லி இன்கம் நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூறுரூவா கொடுக்குறாங்க. இதுல வந்து மினிமம் வித்ராவே நூற்றி பத்து ரூபா தான். இதுல இரநூத்தி தொண்ணூறுரூவா கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட்டை நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு இது ஃப்ரீ ஓகேங்களா. இதுல டெய்லி இன்கம் முப்பது ரூபா கொடுக்குறாங்க பாருங்க. நீங்க ஐயாயிரம் ரூபா பிளானை வாங்கினீங்கன்னா இது ஃப்ரீ அப்படிங்கிறப்பல இதுல கொடுத்துருப்பாங்க. இந்த கிஃப்ட் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ ஓகேங்களா. இந்த கிஃப்ட்டுங்கிற போட்டிருக்க ஐட்டம் எல்லாமே ஃப்ரீ. இதுல வந்து இந்த இடத்துல திடீர்னு வேற இங்க என்னைக்காச்சும் இந்த பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டயத்துல ஆஃபர் போடுவாங்க. நீங்க அந்த ஆஃபர் டயத்துல போய் போனீங்கன்னா நல்லா லோ பட்ஜெட்ல நல்ல இன்கம் வர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்தந்த டயத்துல நீங்க கூட கிளைம் பண்ணி அதுக்கப்புறம் லா இங்க வந்து டிவி அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணா அதுக்குள்ள ப்ரைஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்க வாங்கி திருப்பி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த ப்ராஃபிட் எடுத்துட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு இன்கம் கொடுப்பாங்க ஓகேங்களா. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ராடக்ட்ல இது எப்போதுமே இந்த ப்ராடக்ட் இங்கே இருக்கும் ஓகேங்களா. ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி வந்து எப்போதுமே இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாருமே இதை தான் போடுவாங்க ஓகேங்களா. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நானூற்றி அறுபது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களா வேலிடிட்டி வந்து உங்களுக்கு வந்து நாற்பது நாளைக்கு தான் இது ஒர்க் ஆகும். டெய்லி இன்கம் வந்து இருபத்தி மூணு ரூபா ஓகேங்களா. மொத்த ப்ராஃபிட் வந்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபா நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து இப்போ லிமிட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டு வாட்டி பர்ச்சேஸ் பண்ண முடியாது, ஒரு வாட்டி தான் இதில் பர்ச்சேஸ் பண்ண முடியும் ஓகேங்களா. கீழே ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே பை நவுன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து சேல் ஆயிரும் ஓகேங்களா. ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கிடலாம். ஓகே, இப்போ வந்து நான் எதை போடலாம், ஆல்ரெடி இந்த ஃபோர் சிக்ஸ்டி நான் போட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ராடக்ட்டை இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே பை பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து இந்த மூவாயிரம் ரூபா பிளான் எடுக்கிறேன். டெய்லி எனக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா இன்கம் ஓகேங்களா. அந்த மூவாயிரம் ரூபா பிளானை நான் சூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம். ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே மூவாயிரம் ரூபான்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து மூவாயிரம் ரூபா வந்துருச்சு பார்த்தீங்களா. ஓகே, இங்கே கீழே ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு மேலே ரீசார்ஜ் மெத்தட் அப்படின்னு இருக்குதுல, இதில் வந்து எதை வேணால் நீங்கள் கிளிக் பண்ணலாம் ஓகேங்களா. கீழே ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறேன் இப்போ நான். ஓகே, சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு பாருங்க. இப்போ நான் ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து உங்களுடைய வேலட் எதுவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. நான் வந்து பேடிஎம்மே இருக்கட்டும். ஓகே ஓகே நான் வந்து பேடிஎம் வேலெட்டில் போய் பே பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது பிளாக் கலராக தான் தெரியும் ஓகேங்களா. இது வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக எப்போதுமே இது வந்து பிளாக் கலராக தான் தெரியும். ஓகே, நான் சூஸ் பண்ணிட்டு வந்து சப்மிட் பண்ணிடுறேன்.
ஓகே, இப்போ நான் வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஓகேங்களா? கீழே மை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு நான் ஹிஸ்ட்ரியை போய் செக் பண்ணுற பண்ணுறேன். டிரான்சாக்ஷனுக்கு போய் இங்கே பாருங்கள், மூவாயிரரூவா எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம பை பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் எந்த ப்ராடக்ட்டை போய் வா பார்த்தனோ அதை வந்து நான் பை பண்ணிட்டு வரேன். ஓகே, கீழே பாருங்கள், நான் வந்து இப்போ இந்த ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி கீழே பை now அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கலாம். Okay, success. நாளையிலேருந்து நம்மளுக்கு மணி ஆட் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? நான் வந்து ஆல்ரெடி இந்த பிளான்ல இருக்கேன். இப்போ வந்து இந்த பிளானை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே கடைசியாக பாயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபோர் சிக்ஸ்டிக்கு பண்ணியிருந்தேன், இப்போ ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால என்னோட ரீசார்ஜ் தான் பாயிண்ட்ஸ்னு காட்டும். டோட்டல் இன்கம் வந்து இங்கே காட்டும். என்னோட டோட்டல் ரீசார்ஜ், அப்புறம் வந்து டோட்டல் இது அமௌண்ட்டு எல்லாமே இந்த இடத்துல காட்டும். நீங்கள் உங்களோட மை அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே எல்லாமே இங்கேயே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எந்த அமௌண்ட் போட்டாலும் உடனே போனஸ் அமௌண்ட் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதை நம்ம விட்ராவல் பண்ணிருக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? கீழே பாருங்க, டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்க, நான் வந்து த்ரீ தௌசண்ட் போட்டேன்னா அதுக்கு வந்து போனஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு நூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இது சப்போஸ் உங்களுக்கு வந்து போனஸ் ஆட் ஆகலை, எந்த பிளானும் நீங்கள் போட்டு அதில் போனஸ் ஆட் ஆகலைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ரீசார்ஜ் பண்ணீங்கல்ல, அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நான் இங்கே பாருங்கள் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க இந்த இடத்துல. ஏன்னா இந்த மேம்கிட்ட நீங்கள் கேட்கணும், இந்த மாதிரி நான் செகண்ட் பண்ணியிருக்கேன், ரீசார்ஜ் பண்ணிவிட்டு, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு போனஸ் வரலன்னு சொன்னீங்கன்னா உடனே அவங்க வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகேவா? அவங்க அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க, நீங்கள் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற இடத்துல போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப கொடுத்துருக்காங்க. ஓகே, நான் வந்து ஓகே தேங்க்ஸ்னு மெசேஜ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வராட்டி நீங்கள் என்னை என்னைய மாதிரி போய் வாங்கிக்கலாம். இவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டெய்லி என்ன பண்ணணும், இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி மை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டே பாருங்க my order அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நான் ஆல்ரெடி கெட் கொடுத்ததுனால எனக்கு கெட்னு காட்டுது. இந்த இடத்துல உங்க நீங்கள் வந்து கெட் கொடுக்கணும். ஓகேங்களா? கெட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். நீங்கள் கெட் கொடுத்த உடனே இந்த இடத்துல உங்க வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னா, அந்த வித்ராவல் பாஸ்வேர்டுங்கிறது வந்து நெக்ஸ்ட்டு வந்து அந்த மை ஆர்டருங்கிறத நான் சொல்லிட்டேன். இது வந்து my team அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை டீம் இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல காட்டும். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்னா அப்புறம் உங்களுக்கு நீங்கள் எந்த ரேங்கில் இருக்கீங்க டெய்லி அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம். டிரான்சாக்ஷன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? My bank account அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை இங்கே தான் நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் உங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் வித்ராவல் பாஸ்வேர்டு. ஓகே ஓகே எல்லாமே நான் சொல்லிட்டேன். டெய்லியுமே நீங்கள் உள்ளார ஒரு தடவை தான் ரீசார்ஜ் பண்ணிட்டு விட்ட பை பண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெய்லியுமே உள்ளார வந்து கெட் கொடுத்தா தான் உங்கள் அமௌண்ட் ஆட் ஆகும். ஓகேங்களா?
அப்புறம் வந்து வித்ராவல் வித்ராவலை பற்றி சொல்கிறேன் பாருங்க. ஹோம் பேஜுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ரீசார்ஜ் அப்படின்னு போனோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வித்ராவல் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்க வித்ராவல் அமௌண்ட் அப்படிங்கிறதுல நம்ம போடணும். நூற்றி பத்து ரூபா இருந்தால் போதும். அது எவ்வளோ வருதுன்னு சொல்லி அதே இங்கே காட்டும். இந்த அமௌண்ட்டுங்கிற இடத்துல இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி எனக்கு இருக்கு. போட்டுட்டு கீழே வந்து வித்ராவல் பாஸ்வேர்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வித்ராவல் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டியதுதான். டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் தான், ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாந்தேதி கொடுக்குறீங்கன்னா ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். அப்படியும் வரல, மறுநாள் உங்களுக்கு வரலன்னா டேரெக்டாக அந்த நான் ஒரு நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே அவங்க வந்து வித்ராவலை உங்களுக்கு கரெக்டாக போட்டு விட்டுருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு போனஸ் எதுவும் ஆட் ஆகலை எதுனாலும் நீங்கள் டேரெக்டாக அவங்கள நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவாங்க. அந்த போனஸையும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு சாட்டர்டே சண்டேல கூட அமௌண்ட் ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? பாருங்க, சென்னையில் அவங்களுக்குள்ள அந்த ஆஃபீஸ் இருக்கிற இது ஒரு பெரிய போர்டு மாதிரி வச்சு கூட இப்போ நல்லா பப்ளிஷேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. பிஎஸ்ஹெச்சுக்கு வந்து நம்ம போகிறதா இருந்தால் இந்த சிக்னலை பார்த்து கூட நம்ம போகலாமா, நல்ல ஒரு பெரிய போர்டாகவே வச்சுருக்காங்க. யாரும் இந்த அளவுக்கு வந்து பப்ளிஷேட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து போய் விசிட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபரே நெக்ஸ்ட் வீக் வந்து நேரில் போகிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. போயிட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து எனக்கு அனுப்புறதா நானும் அவங்களும் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டேரெக்டாக.